கலாத்தியர் 6:2. ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவினுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, யாருடைய உதவியும் எனக்கு தேவையில்லை, யாருடைய அக்கறையும் எனக்கு அவசியமில்லை என்று ஒருவர் சொன்னால் அது அவருடைய பெருமையான மனநிலையை காட்டுகிறது. வாழ்க்கையில் சிலருக்கு நாம் தொந்தரவாயும் இருப்போம், சிலர் நமக்கு தொந்தரவாயும் இருப்பார்கள். இது இயல்பான விஷயம்தான். மனித கூட்டத்தில் நாம் வாழும்போது தனித்தீவு போல வாழ முடியாது. அதுபோல சிலரை தொந்தரவு செய்யாமல் நம்முடைய தேவைகளை நிறைவேற்ற முடியாது. அது மாத்திரமல்ல, சிலர் நம்மை தொந்தரவு செய்யாமல் நாம் பிறருக்கு பயனுள்ளவர்களாக மனித தன்மையோடு இருக்கிறோம் என்பதை காண்பிக்கவும் முடியாது. அதனால்தான் ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமக்க வேண்டும் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் ஆலோசனையை சொல்லுகிறார். அப்பொழுதுதான் கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்றுபவர்களாக இருப்போம். உதாரணமாக ஒரு மருத்துவர் எந்த தொந்தரவையும் ஏற்காமல் நல்ல மருத்துவராய் இருக்க முடியாது. எனவே தேவ பிள்ளைகளே, அதனை உணர்ந்து தேவ அன்பினால் பாரம் சுமக்கும் கடமையை செய்வோம். தேவன் விரும்பும் தாழ்மையினால் பிறர் நம்மை சுமப்பதற்கும் விட்டு கொடுப்போம். அப்பொழுது தேவனுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுகின்றவர்களாகவும் இருப்போம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.